ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு பிள்ளையே உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கான மன மனமகிழ்ச்சியான ஒரு செய்தியைத்தான் இன்று சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன் உன்னுடைய உண்மையான அன்பினால் நான் மனம் குளிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்திலே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என் செல்லமே நான் சொல்கின்ற தேதியில் அந்த உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போகிறார்கள் நான் சொல்கின்ற அந்த உறவு யார் என்று தெரிந்தால் என் பிள்ளையே நீ சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆனந்தப்படையப் போகின்றாய் ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்த வாடில்லை என்று நீ நினைப்பாயானால் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு எப்பொழுது நல்லது நடக்கும் என்பதற்கான தேதியையும் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன் அப்பனே நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே வலிக்க வேண்டும் நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நினைத்தது போல சந்தோஷமாக என்றும் வாழ வேண்டும் எனக்கென்று இந்த வாழ்க்கை இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லை எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான் அந்த உறவும் இப்பொழுது என்னை விட்டு விலகி நிற்கிறார்கள் இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்க்க வேண்டும் எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும் நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளையே நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா என் தங்க பிள்ளையே இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன் இதை நான் உன்னிடத்திலே பல முறையும் சொல்லி இருக்கின்றேன் நான் உனக்கு அதனை நிறைவேற்றி தருவதற்கான கால நேரம் வரவேண்டும் அல்லவா அதற்காகத்தான் இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே உன்னை தேடுகின்ற உறவு தானாகவே உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு சீக்கிரமே முடிந்து உடனே என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நீ மனதிலே நினைத்துக் அல்லவா என் தங்கமே இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல பல கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒரு சில நேரங்களில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்தது என்பதை உன்னால் மறுக்க முடியாது அப்படி நீ அடைந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடி திளைத்து நிற்கின்ற வேளையில் இடி போல உன் வாழ்க்கையில் விழுந்த கஷ்டம்தான் இப்பொழுது நீ மேலும் மேலும் துன்பத்தில் இருந்து கொண்டு விற்பதற்கான முக்கியமான காரணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது என் பிள்ளையே இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ண சாமி வந்திருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் விழுந்த இடி உன்னை இன்னமும் அதிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் தேக்கி வைத்திருப்பது போல இனிமேலும் இப்படியே இருந்துவிட்டால் உன்னுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படும் அது மட்டுமல்ல என் குழந்தைக்கு இதுவே இந்த நாளின் கடைசி நாளாக இருந்துவிடும் அதனால் என் அன்பு பிள்ளையே உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையானது குறைந்து விடும் நிச்சயமாக என் பிள்ளையே இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு மாற்றிக் கொடுக்கப் போகிறேன் இந்த உறவினைக் கண்ட பிறகு இனிவேல் உன் வாழ்க்கையில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்கப் போவது கிடையாது உன்னுடைய உறவு உன்னை விட்டுப் பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டது என்று உன் அப்பன் சொல்லி விடுகிறேன் உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள் விட்ட கண்ணீர் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இருக்கின்றது இன்னமும் அங்கே கண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கிறது அதற்கு காரணம் அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம் அந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரை நம்பி அவர்கள் சென்றார்களோ அங்கே அவர்கள் ஏமாந்தது உண்மைதான் என் தங்கமே ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொரு ஒரு உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதை உணராமல்தான் அவர்கள் இதுபோன்ற ஒரு செயல்களை எல்லாம் செய்து விட்டார்கள் இன்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மனவலி எப்படி இருந்திருக்கும் நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருப்பாய் என்பதை அவர்கள் உணரத் தொடங்கியிருக்கிறார்கள் இந்த உணர்வானது அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிகமாக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள் உன்னை காண வேண்டும் என்ற ஆர்வமானது அவர்களுக்குள் விட்டது நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாயானால் அவர்களுக்கு மிக்க சந்தோஷம் கிடைக்கும் ஆனாலும் அவர்களுக்குள்ளே நீ ஏற்றுக்கொள்வாயா என்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது நிச்சயமாக அதற்காக அவர்கள் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும் நாம் ஒடுத்த கஷ்டத்திற்காக அத்தனை தண்டனைகளையும் உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அது என்னை தண்டனையாக இருந்தாலும் சரி இனி உன்னையே சுற்றி வர வேண்டும் ஒருபோதும் கனவிலும் கூட இனி உனக்கு துரோகத்தை நினைக்கக்கூடாது என்று என் பிள்ளையே இவர்களுடைய மனம் உருகி கண்ணீர் வடித்து இதையெல்லாம் என்னிடத்திலேயே சொல்லி இருக்கிறார்கள் என் செல்லமே அவர்கள் மனம் திருந்தி வந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் அந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறது அது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதையெல்லாம் நீ நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாட்களும் நடந்த எல்லாம் நீ வைத்து அந்த உறவை நீ நம்புவதும் நம்பாததும் அது உன்னுடைய பொறுப்பு என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களையெல்லாம் இனி நீ செய்யத் தொடங்கு உன்னுடைய செயல்களில் நீ தெளிவாக இருந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கலாம் ஏனென்றால் என் செல்லமே இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருவாயானால் ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு செல்கின்ற சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டுமல்லவா எந்த ஒரு காலகட்டத்திலும் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னையே மாற்ற முடியாது அப்படியே ஏமாற்றி விட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டால் போதும் இது மட்டும் உனக்குள் இருந்தால் தைரியமாக உனக்கு யார் துரோகத்தை செய்தாலும் அப்படியே செய்துவிட்டு உன்னை விட்டு விட்டு சென்றாலும் இந்த கருப்பண்ண சாமி உன்னை தேடி வந்து அப்பன் சொன்ன இந்த தேதியில் உனக்கான எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்க போகிறேன் அதனால் உன்னுடைய உறவினை நீ சுயமாக ஏற்றுக்கொள்ளலாம் அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம் என்பதையும் இந்த அப்பன் சொல்லிவிட்டேன் இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டாலும் இந்த வாழ்க்கையை இனிமேல் உனக்கு காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் உனக்கு உறுதியாக சொல்லிவிடுகின்றேன் என் தங்க பிள்ளையே ஒருவேளை உன்னுடைய உறவானது கொடுத்த மன வழிகள் கஷ்டங்கள் இதையெல்லாம் உன்னால் மறுக்க முடியவில்லை என்றால் உறவோடு சேர்ந்து வாழ முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அவர்களை நீ வெறுத்து விடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது ஏனென்றால் ஒருவரிடத்திலே வாழ்க்கையை வாழ்க்கையை வெறுத்துவிட்டு மீண்டும் அவர்களுடைய துரோகத்தை எல்லாம் மன்னித்துவிட்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வதில் உனக்கு மன நிம்மதி ஒன்று வேண்டுமல்லவா உனக்கே அதில் திருப்தி இல்லாதபோது அதில் இந்த அப்பனின் தலையீடு ஒருபோதும் இருக்காது அதனால் என் அன்பு குழந்தையே உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்ப்பதும் உன்னுடைய சொந்த முடிவுதான் என் அன்பு பிள்ளையே இந்த கருப்பண்ண கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்